செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
தோண்ட தோண்ட வெளிவரும் உண்மைகள். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் சிக்கப்போகும் பெரும் புள்ளி. புது ரூட் எடுக்கும் எடப்பாடி பழனிசாமி. எங்கிட்ட குட்டி குட்டியா வந்து மூன்று வீடியோக்கள் இருக்குது. அந்த வீடியோவை இந்த வீடியோவுடன் இணைக்க போறேன். அதை பற்றியான தகவலையும் நான் கொஞ்சம் விரிவாகவே பேச போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாத முழுமையா பாருங்க. அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி எடுத்த புது ரூட்டை பத்தி நான் சொல்லிடுறேங்க. இது அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே பேசிட்டார். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி சில விஷயங்களை குறிப்பிட்டு இதற்காக தான் இந்த ரூட் என்று நியாயங்களை சொல்லியிருக்கின்றார். அதனால எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற நியாயங்களை பற்றி நம்ம பார்க்கணுங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய புது ரூட்டை பற்றி பேசணும்னா இந்த வழக்கினுடைய கடந்த காலங்களை பற்றி கொஞ்சம் நம்ம சொல்லித்தான் ஆகணும். அப்பதான் புரியுங்க. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு வெளிவருகிறது. உடனடியாக அதிமுக வழக்கறிஞரும் பாஜக வழக்கறிஞரும் உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றார்கள். உயர்நீதிமன்றத்தை நாடி அந்த பெண்ணுக்கு நிவாரணங்கள் கேட்குறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வழக்கை தமிழக காவல்துறையானது விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக பாஜக வழக்கறிஞர்கள் என்ன கோரிக்கை வச்சாங்களோ அத்தனை கோரிக்கைகளையும் சென்னை உயர்நீதிமன்றமானது அப்படியே ஏற்றுக்கொள்கிறது. உதாரணமாக சொல்ல போனோம்னா, அந்த பெண்ணுக்கு மருத்துவ உதவி, உளவியல் ரீதியான ஆலோசனை, பாதுகாப்பு, அப்புறம் இழப்பீட்டுத் தொகை இருபத்தஞ்சு லட்சம், கல்வியை உறுதி செய்வது, இப்படி வைத்த கோரிக்கைகள் அத்தனையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். கூடவே தமிழக காவல்துறை விசாரிக்கக்கூடாது என்ற விஷயத்தை ஏற்றுக்கொண்டு சிறப்பு புலனாய்வு குழுவையும் வந்து சென்னை உயர்நீதிமன்றமானது நியமிக்கிறது. இப்படி அதிமுக பாஜகவுடைய கோரிக்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டாலும் இப்போ எடப்பாடி பழனிசாமி திடீர்னு வந்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் இந்த வழக்கை அப்படின்னு நிற்கிறார். அவங்க கேட்டதெல்லாம் கிடைத்த பிறகும் திடீரென ஏன் சிபிஐ விசாரணை கேட்கிறாரு அப்படின்ற விஷயத்துக்கான நியாயத்தை சொல்றாரு. இப்போ அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் யார் மீதெல்லாம் சந்தேகம் இருக்கிறதோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கின்றார்களாம் சிறப்பு புலனாய்வு குழுவினர். கூடவே அவங்க கையில் இருக்கக்கூடிய அலைபேசியும் வந்து வாங்கி வைத்துக் கொள்கின்றார்களாம். நாங்கள் கூப்பிடும் போது வாங்க, இப்போதுக்கு அலைபேசியானது எங்ககிட்ட இருக்கட்டும், நாங்கள் பகுப்பாய்வு செய்ய போகிறோம் அப்படின்னு சிறப்பு காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வைத்துக் கொள்கின்றார்களாம். உதாரணமாக பத்திரிகையாளர்களுடைய அலைபேசியை அப்படி தான் வாங்கி வைத்திருக்கின்றார்களாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, எஃப்ஐஆர் வெளியானதுக்கு யாருங்க காரணம்? யாரு முதல் தகவல் அறிக்கையை பதிவேற்றம் செய்தார்களோ அவங்க தானே கசிவதற்கும் காரணமாக இருந்திருப்பாங்க. அப்போ முதல் தகவல் அறிக்கை வெளியானதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து தமிழக அரசாங்கம். தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டு தன் பக்கத்தில் யார் தவறு செய்தார்களோ அவங்க இடத்துல விசாரிக்காம உண்மையான குற்றவாளியை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்குறாருங்க. எஃப்ஐஆர் எந்த நோக்கத்துக்காக வெளிப்படுத்தினாங்க?
அது தமிழக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை தான் வெளிப்படுத்தியிருக்க வேண்டும். அப்போ எந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரி வெளிவிட்டார்? ஸோ அவருடைய இன்டென்சிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவரை விசாரித்தால்தான் இந்த வழக்கினுடைய உண்மையான விவரங்கள் வெளிவரும். எஃப்ஐஆர் வெளியானதுக்கு தமிழக அரசாங்கம் காரணமாக இருக்கின்ற பொழுது நீங்க பத்திரிகையாளருடைய அலைபேசியை வாங்கி வச்சுக்கிட்டு நீங்க என்னத்துக்கு புலனாய்வு செய்ய போறோம், பகுப்பாய்வு செய்ய போறோம், கூப்பிடும் போது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்களை அனுப்பி வைக்க வேண்டும். தவறு இழைத்தவர்களை விட்டுவிட்டு தவறு இழைக்காத பத்திரிகையாளர் மீது பழி போடுவன்றத, திசை திருப்புகின்றத நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அது மட்டும் கிடையாது, தமிழக அரசாங்கமானது இந்த வழக்கை விசாரிக்காமல் இருக்கலாம். ஆனால் விசாரிக்கின்ற அதிகாரிகளுக்கு தமிழக அரசாங்கமானது அழுத்தம் தருவது போல இருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி சொல்றாருங்க. ஏன்னா விசாரிக்கின்ற அதிகாரிகள் தமிழக அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தானே. இன்னைக்கு சிறப்பு புலனாய்வு குழுவாக உயர்நீதிமன்றம் வந்து நியமிச்சிருக்கலாம். ஆனால் இந்த புலனாய்வெல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு தமிழக அரசாங்கத்தின் கீழே தானே போய் வேலை பார்க்கணும். அதனால தமிழக அரசாங்கமானது ஏதோ அழுத்தம் தருவது போல இருக்கிறது. இப்படி அழுத்தம் தருவதனால தான் எஃப்ஐஆரை வெளிவிட்டவனை வந்து கைது பண்ணலை, அவனை விசாரிக்கலை. ஆனால் எஃப்ஐஆர் வெளிவந்த பிறகு அதை தங்களுடைய தொலைக்காட்சி நிறுவனத்துக்கும் பத்திரிகை நிறுவனத்துக்கும் பாஸ் பண்ணவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூப்பிட்டு விசாரித்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ உண்மையான குற்றவாளி எங்கோ தப்பிக்கின்றான், ஆனால் திசை மாறி போகிறது விசாரணை. அது மட்டும் கிடையாது, யார் அந்த சார்? இந்த கேள்வியை தான் நாங்கள் விசாரணை அமைப்பிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இது வரைக்கும் யார் அந்த சார் என்ற விவரம் எங்களுக்கு தெரியவே இல்லை. அதனால் யார் அந்த சார் தெரிய வேண்டும் என்றாலும், பாதிப்படைந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றாலும் தடையற்ற விசாரணை நடக்கணும், தலையீடு அற்ற விசாரணை நடக்கணும். அதனால தான் நாங்கள் வந்து சிபிஐ விசாரணை கேட்குறோம். அதனால் தயவு செய்து சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றி உத்தரவிடுங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். ஏன் இந்த முடிவுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போது தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் குற்றத்தினுடைய தீவிரத்தை பற்றி பேச மறுக்கிறதாம். அப்போ வேற என்னத்தை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, குற்றவாளி எந்த கட்சியை சார்ந்தவன் அப்படின்னு பொதுமக்களிடத்துல அடையாளப்படுத்துகின்ற வேலையில தான் திமுக அரசாங்கம் இறங்குகிறதாம். அது ஈசிஆர் பிரச்சனையா இருக்கலாம், அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கா இருக்கலாம். எந்த கட்சியை சார்ந்தவங்க அப்படின்றத முன்னிலைப்படுத்தும் விதமாகத்தான் காவல்துறையே செயல்படுகிறது. ஆனால் குற்றம் என்ன, குற்றத்தினுடைய தீவிரம் என்ன, குற்றத்தினுடைய பின்னணி என்ன, உண்மையான குற்றவாளி யாரு, எதற்காக செஞ்சான், இதை நோக்கி போக வேண்டிய விசாரணை எந்த கட்சிக்காரன் அப்படின்னு வெளிப்படுத்துவதிலேயே குறியா இருப்பதனால தயவு செய்து பழி போடுகின்ற அரசியலை தூக்கி விட்டுட்டு விசாரணை உண்மையாக, அதாவது குறித்த நேரத்தில் நடத்தி முடிக்கணும்.
காலதாமதமாகின்ற விசாரணை மறுக்கப்பட்ட நீதிக்கு சமமாகும். அதனால உரிய காலத்தில் குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்கணும். அதனால தான் நாம் சிபிஐ விசாரணை கேட்குறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இசிஆர் வழக்கில் குற்றம் செய்தவர் என்று கருதப்படுகின்றவர் சந்துரு. ஆனால் அவங்கள தனிப்படை போட்டு தேடிக்கொண்டிருக்கின்றார்களாம். இவங்க குற்றவாளி என்பதனால கைது செய்ய தீவிரமாக அலைந்து கொண்டிருக்கின்றார்களாம். ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரி அந்த சந்துருவை பிடிச்சு ஏண்டா இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு விசாரணை நடத்தி அதை வீடியோவாக பதிவு செய்து வெளியே விட்டிருக்கின்றார். அப்போது அந்த சந்துரு எந்த கட்சியை சார்ந்தவன், அதை விட சந்துருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அப்பா அம்மா தாத்தாலாம் எந்த கட்சியை சார்ந்தவங்க, இது திமுக இல்லை அது மட்டும் தெரிஞ்சா போதும்பா அப்படின்னு அந்த குற்றம் எதற்காக நடந்தது, அந்த குற்றவாளியுடைய நோக்கம் என்ன, இதையெல்லாம் வெளிப்படுத்துவதை விட்டுவிட்டு திமுக இல்லப்பா அவன், அது தெரிஞ்சா போதும் மக்களுக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு விசாரணை கைதியாக குற்றவாளியாக நீதிமன்ற காவலில் அடைக்க வேண்டியவன் காவல்துறையால் விசாரிக்கப்பட்டு அதை வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு வெளியே விடுகிறாங்கன்னா அப்போ திமுகவுடைய நோக்கம் என்ன? ஏப்பா திமுக காரன் தப்பு பண்ணலப்பா அப்படின்னு நிரூபிக்கணும். அதுதான் அவங்க ஆசைப்படுறாங்களே கண்டி. யார் பாதிப்படைஞ்சா பரவாயில்ல, குற்றவாளி எவனா இருந்தாலும் பரவாயில்ல, குற்றத்திலிருந்து தப்பித்தாலும் பரவாயில்ல, ஆக மொத்தத்தில் திமுக காரன் இல்லையா அது மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு காவல்துறையும் செயல்படுற மாதிரி தெரியுது. திமுகவும் அதுக்கு தான் அழுத்தம் கொடுக்குற மாதிரி தெரியுது. அதனால தான் இசிஆர் வழக்கில் கைதான வந்து பார்த்தீங்கன்னா வாக்குமூலம் கொடுத்துருக்கிறான். அவன் அதிமுக காரன் தான், அவன் குடிக்கல தான், அதே மாதிரி அந்த பெண்கள் அந்த காரில் இடிக்கல தான், அவங்க மோர் சாப்பிட தான் போனாங்க எழும்பூருக்கு. இப்படி ஏகப்பட்ட தகவல் தந்த அந்த வீடியோ கிளிப்புகளை நீங்கள் ஒரு நிமிடம் பார்த்துட்டு வந்துருங்களேன்.
அந்த க- அந்த கொடி கட்சி வண்டியில் கொடி கட்டுறீங்களா? அந்த கொடி உனக்கு எங்கே வாங்கின?
சார் எனக்கு வந்து அந்த கொடியை வந்து சந்தோஷ் தான் சார் போட சொன்னார். எதனால் போட சொன்னார்? நான் அந்த காரை வாங்கி என்ன நாலு மாதம் ஆகுது சார். அனிஷன்றவர்கிட்ட இருந்து வாங்கினேன். வண்டியை வந்து கொஞ்சம் அதை ரெடி பண்ணி தரேன், ரெடி பண்ணிவிட்டு நான் விற்று உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு விற்று தரேன்னு. வண்டிக்கான வேலை போயிட்டுருக்கு, அந்த வண்டிக்கான வேலை பண்ணிட்டு இருக்கேன். சரி ஓகே அப்படின்னும் போது அவர் என்ன சொன்னார், நம்ம வந்து கொடைக்கானல் போவோம், பிப்ரவரி மாதம் லவ்வர்ஸ் டே வருது, அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் கொடைக்கானல் போவோம். கொடைக்கானல் போகிறதுனால தான் சார் அந்த வண்டியில் வந்து கொடி போஸ்ட் போட்டோம். மெயின் ரீசன் ஏன்னா டோல் அவாய்ட் பண்ணலாம் சார். ஏன்னா ஒரு கொடி போடு, நான் அப்பயுமே சொல்கிறேன் கொடி வேணாண்ணா, என்ன எனக்கு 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 அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை, நான் எது போடுறா என்னைக்கோ ஒரு நாள் தானே நீ போயிட்டு வந்து அவுத்துக்கோ, வெறும் கம்பம் மட்டும் இருக்கட்டும் கொடி அவுத்துக்கோ அப்படின்னாங்க. கொடி அதனால் அதுக்கு தான் சார் கொடி போட்டோம். டோல் அவாய்ட்
அப்போ தான் அப்போ தான் ரெடி பண்ணீங்களா அந்த கொடி கம்பத்தை?
ஜனவரி பத்தாம் தேதி ரெடி பண்ணி அதை போட்டோம் சார்.
இதில் தான் ரெடி பண்ணீங்க.
ஆமாம் சார், வெளில போனோம் அப்படின்றதுக்கு தான் சார் இருக்கு. நான் வந்து எந்த கட்சியிலையும் சம்மந்தப்பட்டவன் கிடையாது. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவோட அப்பாவும் எங்கள் அம்மா கூட பிறந்த அண்ணனும் ஏடிஎம்கேல தான் இருக்காங்க. எங்கள் மாமா இப்போ வந்து ஏடிஎம்கேல போஸ்டிங்கில் இருக்காரு, ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடிஎம்கேல தான் இருக்காரு. எங்கள் தாத்தா வந்து தாம்பரத்தில் வி செந்தில்குமார்ன்ட்டு அவர் பேர்.
எந்த ஊரில் இருக்காரு?
எங்கள் தாத்தா வந்து அந்த காலத்துலேருந்து எம்ஜிஆர் வந்து சினிமாவில் நடிக்கும் போதுலேருந்து எங்கள் தாத்தா வந்து எம்ஜிஆர் கிட்ட டிரைவராக இருந்தார். கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் எங்கள் தாத்தாக்குன்னு ஒரு போஸ்டிங் எடுத்து தேனாம்பேட்டில் இருந்தார். அப்புறம் ஃபியூச்சர் வீரமணி.
உங்கள் தாத்தா பேர்?
ம் மொத்தத்தில் அதிமுக காரனா அது போதும், அந்த அளவுக்கு காவல்துறையும் திருப்தி அடைகிறது, அதே மாதிரி திமுகவும் திருப்தி அடைகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கு விசாரணையானது முழுமையாக நடத்தப்படுமா? நோக்கமே வந்து காவல்துறைக்கு அதிமுகவா திமுகவா அதை தானே ஆராயுது. அதனால தான் சிபிஐ வந்தாதான் ஏன் குற்றம் நடந்தது, குற்றத்தினால யாரெல்லாம் பாதிப்படைஞ்சிருக்காங்க, பின்னணியில் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வரும். அதுக்காக தான் நாங்கள் சிபிஐ கேட்குறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருங்க. இதில் இன்னொரு விஷயமும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு வீடியோவை தரேன், அதை பார்த்துருங்களேன்.
இந்த எஃப்ஐஆர் லீக் ஆகுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஒரு ஆங்கில குறுஞ்செய்தி வாட்ஸ்அப்ல திட்டமிட்டு பரப்பப்பட்டுச்சு. அந்த குறுஞ்செய்தி எங்கிருந்து வந்துச்சு அப்படின்றத விசாரணையில எல்லா பத்திரிகையாளர்களும் அதை வெளியிடுவார்கள். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி கம்பெனி. அந்த கம்பெனி தான் வந்து அந்த கிரைம் நம்பரை போட்டு அந்த அந்த செய்தியை பரப்புனாங்க. யாருக்குமே கிரைம் நம்பர் தெரியாது. கிரைம் நம்பர் தெரிஞ்சது காவல்துறைக்கு மட்டும்தான். ஆனா அந்த கிரைம் நம்பரை வெளியிட்டது ஒரு கம்பெனி. அந்த கம்பெனி யார் என்ற விஷயங்கள்லாம் வந்து விசாரணையில கூப்பிட்டு கேட்கும் போது அதெல்லாம் சொல்றதுக்கு தயாராக இருக்கிறார்கள். சோ அந்த அளவுக்கு வந்து ஒரு திட்டமிட்ட சதி என்பது பத்திரிகையாளர்களை கூண்டில் ஏற்ற வேண்டும், அவர்களை குற்றவாளிகள் போல் சித்தரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு முயற்சி என்பது நடக்கிறது.
இதில் பேசுகிறவர் வந்து பார்த்தீங்கன்னா சபீர் அகமது அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர். சென்னையில் பெருவெள்ளம் வந்தது. அந்த பெருவெள்ளம் வருகின்ற பொழுது சபீர் அகமது இவருடைய வீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா பெருவெள்ளமானது சூழ்ந்து கொண்டது. அன்றைக்கு என் வீடு பற்றியா எவ்வளோ தண்ணியில் முழுகுது, நாலாயிரம் கோடி சென்னை உள்கட்டமைப்புக்காக செலவழித்திருக்கின்றோம், அடையார் ஆற்றையெல்லாம் நாங்கள் தூர்வாரி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கப்பா. ஆனால் என் வீடு தண்ணியில் மூழ்கிடுச்சுப்பா, இந்த உண்மையை சொல்லித்தான் ஆகணும், நான் திமுக காரனாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வீடு தண்ணியில் மூழ்கினது தொடர்பாக வீடியோ எடுத்து போட்டார் ஒரு பத்திரிகையாளராக. உடனடியாக ஆர்எஸ் பாரதியுடைய மகன் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, ஏய் சபீர் என்ன கட்டை துளுர்த்து போச்சா, உன்னெல்லாம் அடித்து கொல்லணும்டா அப்படின்னு மிரட்டுறதுனால திமுகக்கு எதிராக இந்த சபீர் அகமது அவர்கள் மாறிவிட்டார். இவங்க தான் கடந்த காலத்தில் அதிமுக பாஜக மீது இல்லாத பொழியெல்லாம் சொல்லி திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. இப்போ இவங்களுக்கு எதிராகவே திமுக இருப்பதனால இன்னைக்கு பொதுவெளியில வந்து கதறாங்க. செல்போனை சிறப்பு புலனாய்வு குழுவினர் வந்து பிடிங்கன்னு போயிட்டாங்களா? ஸோ இப்படி செல்போனில் எஃப்ஐஆர் எங்களுக்கு வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா அப்படின்றது தான் விரிவாக வந்து சபீர் அகமது சொல்லியிருப்பார். என்ன சொல்கிறாரு? நாங்கள் எஃப்ஐஆரை எங்கள் செல்போனில் தரவிறக்கம் செய்வதற்கு முன்பாக ஒரு நாளைக்கு முன்பாகவே வந்து அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கு தொடர்பான வழக்கு எண் பதிந்து அந்த குற்றம் தொடர்பான ஆங்கில செய்தி குறிப்பானது வாட்ஸ்அப்பில் உலா வந்ததாம். அதனால தான் இவங்க தைரியமாக எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்ணாங்களாம். இப்போ சபீர் அகமது அவர்கள் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மறைமுகமாக திமுகவுக்கு தலைவலி தரக்கூடிய விஷயம் எதுவுமே வந்து எஃப்ஐஆரோ இல்லை மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் சரி வாட்ஸ்அப்பில் இப்படி பப்ளிக்காக வராது.
ஏன்னா அதற்கு முன்பாகவே காவல்துறையானது அதை அப்படியே மறைச்சிடும், திமுகவுக்கு தலைவலியாக இருக்கும் என்றால். ஆனால் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வழக்கு வழக்கு எண்ணுடன் வந்து வெளியாகிறது. அது மட்டும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி வகுக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திடம் இருந்து வருகிறது. அந்த நிறுவனம் யார் என்பது பத்திரிகையாளருக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்படி நம்பிக்கைக்குரியவங்க திமுக ஆதரவாக இருந்திருப்பாங்க போல இருக்குது. அவங்க அவங்களே அண்ணா பல்கலைக்கழக வழக்கினுடைய வழக்கு என்னெல்லாம் போட்டு சமூக வலைத்தளத்தில் பதிந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றால், அப்போ இந்த வழக்கை நம்ம பேசணும் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு எடுத்து பேசியிருக்காங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், எந்த வழக்கை பற்றியும் இந்த பத்திரிகையாளர்கள் திமுக எதிராக பேச மாட்டாங்க. வாட்ஸ்அப் வந்ததுனால இதை திமுகவே பேச சொல்லுது அப்படின்னா, இதை தாண்டி ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு தமிழகத்தில், அதை மறைப்பதற்காக அண்ணா பல்கலைக்கழக வழக்கு விஷயத்தை பேச சொல்கிறாங்க போல இருக்குது, எஃப்ஐஆர் எடுத்து வெளியே விட சொல்கிறாங்க போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் பத்திரிகையாளர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஐஆர் எடுத்து வெளியிட்டிருக்காங்களாம். அதைத்தான் சபீர் அகமது அவர்கள் வந்து கொஞ்சம் சூசகமாக தெரிவிக்கின்றார். விசாரணையில் எல்லாத்தையும் நாங்கள் புட்டு புட்டு வைக்கிறோம், அப்போ தான் தெரியும் எதற்காக அந்த ஸ்ட்ராட்டஜிக் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஐஆர் தொடர்பான அந்த வழக்கு தொடர்பான குறுஞ்செய்தியை எல்லா வாட்ஸ்அப்புக்கும் பரப்பணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இது மட்டும் கிடையாது, அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு விஷயத்தை அழகாக பேசியிருந்தார், நம்மளும் பேசியிருந்தோம். அதை அந்த வீடியோவும் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துருங்க.
டிவியில் போட்டிருந்தீங்களே, ஞானசேகரன் போலீஸ் வெஹிக்கிளில் போகும்போது ஒரு சின்ன செல்போனில் பேசுறது, அது டிஐபிஆர்லேருந்து கூப்பிட்டு எங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் போட்டு அந்த வீடியோ எடுக்க சொன்னாங்க, அது எனக்கு தெரியும். ஆனால் செல் போலீஸ்காரில் போகிற ஞானசேகரன் கைக்கு செல்போன் வருது, அந்த லட்சணத்தில் இவங்க வழக்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை யாராச்சும் கேட்டால் உடனே அறிக்கை கொடுத்து உங்கள் மேலே கேஸை போடுவேன், வழக்கை திசை திருப்புறீங்க, நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்தை பேசுறீங்க. எத்தனை நாளைக்கு மிரட்டி மிரட்டி இன்னைக்கு ஊடக நண்பர்களையும் மிரட்டும் அளவுக்கு திமுகவினுடைய ஆட்சி வந்திருக்கு. அதுதான் அந்த அவலத்தினுடைய உச்சமாக நான் பார்க்கின்றேன்.
இப்போ அண்ணாமலை சொல்கிற விஷயத்தையும் கொஞ்சம் அலசி ஆராயணும். அவர் சொல்கிற விஷயங்களை பாருங்க. காவல்துறையினர் இந்த ஞானசேகரனை அழைத்து செல்கின்றார்கள். இந்த விஷயம் நம்ம இதோட மூணாவது முறையாக பேசுகிறோம். கூடவே காவல்துறையினர் அவங்ககிட்ட செல்போனை கொடுத்து பேச வச்சுருக்காங்க. அப்போது காவல்துறைக்கு அவன் எந்த அளவுக்கு நெருக்கமாக இருந்திருக்கிறான் அப்படின்றது நல்லா தெரிகிறது. அது மட்டும் இல்லை, ஞானசேகரன் அழைத்து செல்லுகின்ற காவல்துறையினர் வந்து அவங்ககிட்ட ஃபோன் கொடுக்குறாங்கன்னா மேலதிகாரி சொல்லாமல் அந்த ஃபோனை கொடுத்துருக்க மாட்டாங்க. மேலதிகாரிக்கு யார் உத்தரவிட்டிருப்பாங்க? ஸோ அதனால தான் எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்கிறாரு, நீங்கள் ஒழுக்கமாக தடையற்று தலையீடு இல்லாமல் சிபிஐ போட்டு விசாரணையை நடத்துனீங்கன்னா இத்தனை விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பெரிய ஆளுமை அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் கண்டிப்பாக அகப்படுவாங்க. இத்தனை நாளும் தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யார் அந்த சார் என்ற விஷயமானது மக்களுக்கு தெரியும். அதனால் ஞானசேகரனுக்கு இன்னும் கூட சலுகைகள் கிடைக்கிறது என்றால் பெரிய ஆள் பின்னணியில் இருக்கிறாங்க. தயவு செய்து தோன்றதோடு நிறுத்தி கொள்ளாம தோண்டின பிறகு கிடைக்கக்கூடிய புதையலை வெளியெடுத்து விடுங்க அப்படின்றதான் எடப்பாடி பழனிசாமியுடைய எண்ணம். ஆனால் யாரும் வெளியெடுத்து விடாத காரணத்தினால அந்த புதையலை வெளியெடுத்து மக்களுக்கு காட்டக்கூடிய ஒரே கருவியாக சிபிஐ இருப்பதனால நாங்கள் எஸ்ஐடியை கேட்டோம். ஆனால் எஸ்ஐடிக்கும் தமிழக காவல்துறையும் அப்படின்னா தமிழக அரசாங்கமும் அழுத்தம் தருது. அதனால் எஸ்ஐடியை தாண்டி சிபிஐ விசாரணை தேவை அப்படின்ற புது ரூட்டை வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கின்றாரு. இப்போது குற்றவாளி திமுக காரன் கிடையாது, அதிமுக காரன் அப்படின்னு சொன்ன பிறகு நம்முடைய சட்டத்துறை அமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கும்பலாக அதிமுக காரங்க சிக்கிட்டாங்க, இப்போ என்ன நீ சொல்ல வர யோகி சிகாமணியே அப்படின்னு அதிமுக காரன் குற்றவாளி என்று சொன்ன பிறகு திமுக காரங்களும் சட்டத்துறை அமைச்சரும் குஷியாக இருக்கிறாங்க. திமுக காரன் திமுக காரன் சொன்னியே, இப்போ அதிமுக காரன் பத்தியா இசிஆர் வழக்கில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. ஸோ குற்றவாளியினுடைய பின்னணி எந்த கட்சி அப்படின்றது மட்டுமே ஆராய்ந்து மகிழ்ச்சி அடைகின்ற திமுகவினுடைய புலனாய்விலிருந்து விடுபட வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணை தான் வேணும் என்பது எடப்பாடி பழனிசாமி எண்ணமாக இருக்குது. ஆனால் கொடுப்பாங்களா? இப்படி திமுக அரசாங்கத்தை கேட்டால் சிபிஐக்கு அனுமதிக்குமா? எனக்கு தெரிஞ்சு அனுமதிக்க மாட்டாங்க. அதனால் மீண்டும் நீதிமன்றத்தை நாடி எப்படி சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு அழுத்தத்தை தராங்க அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொன்னால் மட்டும்தான் இந்த வழக்கானது சிபிஐக்கு மாறும். நீதிமன்றம் உத்தரவிட்டால் மட்டும்தான் சிபிஐ ஆனது உள்ளே வர முடியும் அப்படின்ற விஷயத்த சொல்லி சிக்க போகிற பெரும்புள்ளி யாராக இருக்கும்? எடப்பாடி பழனிசாமி கோடிட்டுலாம் காட்டுறாரு. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்களேன். நன்றி நண்பர்களே.